நீ சொல்கின்றாய், முருகா, என் வாழ்க்கை தாங்க முடியாத வழியில் இருக்கின்றதே, நான் உழைத்தாலும் நன்மை வரவில்லை, தேடினாலும் கிடைப்பது இல்லை, கேட்டாலும் நடப்பது இல்லையே, என் மனதுக்கு ஒரு புதிய விடியல் தேவைப்படுகின்றது, என்னுடைய வாழ்விற்கு ஒரு புது துவக்கம் தேவைப்படுகின்றது என்று அழைக்கின்றாயே. இதோ நீ அழைத்த நேரத்தில் இந்த முருகன் உனக்காக உன் உள்ளத்திலிருந்து நீ அந்த அழைத்த அந்த சிறு அன்பினுடைய முழக்கம் போதும், நான் உன்னை தேடி பாய்ந்து ஓடி வந்திருக்கின்றேன். வலிகள் இருந்தால் கூட அதற்குள் இருந்து அருள்தான் உருவாகும். துன்பங்கள் இருந்தால் கூட அதற்குள் இருந்து சுபங்கள் தான் உருவாகும். நீ சோர்ந்திருக்கின்றாயா? என் கரம் நீயாகவே தேடி என்னை அழைத்ததால் இப்பொழுது உன்னை தேடி நான் வந்து விட்டேன். நீ வேண்டிக் கொண்டால் போதும், பல காரியங்கள் ஒன்றாக நிறைவேறப் போகின்றது. இதுதான் இனி ஆரம்பம். நீ தொலைத்ததை எல்லாம் மீண்டும் பெறுவாய். நீ வாழ்ந்த அந்த பாழான நாட்களுக்கு பதிலாக புதிய மலர்ச்சி நாட்கள் வரப்போகின்றது. நீ சந்தித்த பாரம் இனி மறைந்துவிடப் போகின்றது. நீ காத்திருந்த நபர் நேரம் தவிர்த்து உன்னிடம் வந்து சேரப்போகின்றார். அனுபவங்களையெல்லாம் இனி நல்லனவற்றையாக ஏற்று நேசிக்க கற்றுக்கொள்ளப் போகின்றாய். துன்பங்களையெல்லாம் ஆசிரியனாக நினைக்கப் போகின்றாய். வெற்றிகளையெல்லாம் பரிசாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். முருகன் நேசிப்பது உன்னுடைய உள்ளத்தினுடைய நேர்மையை. இந்த நேர்மை எனக்கு மிகவும் பிடித்திருப்பதால் நான் அங்கு வாசம் செய்து கொண்டிருக்கின்றேன். பிறரை உயர்த்தக்கூடிய வார்த்தைகளையே பேச, அதுதான் உன்னையும் எப்பொழுதும் உயர்த்திவிடும். முருகன் வழியில் நடைபோடும் பக்தர்களுக்கு என்னுடைய வாக்கு எப்பொழுதுமே வீண் போகாது. ஒரு சில விஷயங்கள் தாமதமாகின்றதை என்று சோர்ந்து போகின்றாய். அருள் வந்து சேரக்கூடிய நேரம்தான் தாமதத்தை ஏற்படுத்தும் என்பதை தெரியாமல் மறந்து விடுகின்றாய். தானமாக அன்பாக பகிர்ந்தவனுடைய வாழ்வில் வறுமை என்றுமே நிலை கொள்ளாது. சற்று அமைதியாக இரு, அப்பொழுதுதான் உன்னுடைய உள்ளம் இந்த முருகனை கேட்கும். நம்பிக்கை என்பது நவமணி கோவில், அதில் கற்கள் இல்லை, ஜோதி மட்டும்தான். நீ சோர்ந்து விட்டாய் என்றால் உன்னை நான் தூக்கிக் கொள்கின்றேன். அழுகின்றாய் என்றால் என் அருள் உன் கண்களை நோக்குகின்றது. நீ போராடுகின்றாய் என்றால் வெற்றி என் கையில் உனக்காக வந்து சேருகின்றது. நீ அழைக்கும் பொழுது எல்லாம் ஒவ்வொரு மூச்சிலும் நான் உனக்காக பதிலை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வீட்டிற்குள் ஒளியும் சந்தோஷமும் அமைதியும் ஒற்றுமையும் இப்பொழுது மேலோங்கும். இந்த வாழ்க்கை பாதை திசை தெரியாமல் எங்கெங்கேயோ உன்னை இழுத்து சென்று விட்டது. நீ எடுத்த சில முடிவுகள் உன்னை ஒரு வழி ஆக்கி விட்டது. எதற்காக அந்த முடிவை எடுத்தாய்? கர்மத்தின் நேரத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த நேரம் தவறான சில முடிவுகளை எடுத்தாய். அப்பொழுது என்னை நீ நம்ப மறுத்தாய்.
சில முடிவுகளை நீயாகவே எடுத்ததால் அவதிக்கு உட்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த நேரத்திலும் முருகன் நான் உன்னை கைவிடாமல் கவனித்து பாதுகாப்பாக தான் வைத்திருந்தேன். அதனால்தான் இப்பொழுது என்னுடைய வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அந்த துன்பத்திலிருந்து நான் உன்னை பெருமளவு விடுவித்ததன் காரணம் நீ நீண்ட நாட்களாக என்னை வணங்கி கொண்டிருந்தாய் என்பதற்காக தான். ஒரு சில நாட்கள் நீ என்னை நம்பவில்லை என்பதற்காக நான் உன்னை மறந்துவிட மாட்டேன். நீ நம்பிக்கை இழந்த சமயம் சற்று விலகி நிற்க வேண்டிய நிலை இருந்தது. ஆனால் அப்பொழுது கூட என் கண் பார்வை உன் மீது கவனிக்கப்பட்டு என்னுடைய வேல் அனுப்பப்பட்டு உன்னை காப்பாற்றியது. நீ அழைக்கவில்லை என்றால் முருகன் எதிரில் காத்திருந்தாலும் நீ அவரை காண முடியாது. அவரை அழைக்கும் அந்த உண்மை முழக்கம் உன் வாயிலிருந்து எழுப்பப்படும் என்றால் கதவுகளையும் தாண்டி உள்ளத்தையும் தழுவி விடுவேன். நான் கதவை திறப்பது உன் கரத்தில் தான் இருக்கின்றது. நீண்ட நாட்களாக சுமந்து வந்த அந்த பாரம் இப்பொழுது சுமையற்ற நாளாக மாறப்போகின்றது. அருள் கொண்டு வழி கொண்டு வெற்றி கொண்டு உன்னை தேடி இப்பொழுது நானே வந்து விட்டேன் அல்லவா? இனி கவலை வேண்டாம். பழையனவற்றையெல்லாம் மறந்துவிடு. இனி புது வாழ்க்கை நீ தொடங்கு. எடுத்த முடிவுகளை பற்றி கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நான் சரி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். நல்ல வழிக்கு நல்ல முன்னேற்றத்திற்கு உன்னை ஆளாக்காமல் நான் ஓயப்போவது இல்லை. நீ சிந்திய அந்த கண்ணீர் துளி, நம்பாமல் சென்ற அந்த நாட்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். ஆனால் அப்பொழுது கூட உன்னை காப்பாற்றதான் ஒவ்வொரு நொடியும் நான் இங்கு வேலை செய்தேன். இந்த முருகனை நம்ப உன் வாழ்க்கை முன்னேறும். கஷ்டங்களிலிருந்து நீ வெளிவருவாய். துன்பங்கள் அனைத்தும் தொலைந்து போகும். மலை போல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் மாயமாகிவிடும். உன்னுடைய கண்ணீர், அந்த கண்ணீருக்கு காரணமான விஷயங்கள், அவற்றை வேரோடு அழிக்க நான் முற்பட்டு விட்டேன். இனி ஆனந்த கண்ணீரை தவிர உன் கண்களில் நான் எந்த கண்ணீரையும் பார்க்க போவது இல்லை. ஒரு சில விஷயத்தில் நீ ஏமாந்திருக்கின்றாய் என்றால் அந்த விஷயம் என்ன பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கின்றது, கற்றுக் கொடுத்தது என்பதை ஒரு முறை மனதில் ஏற்றி வைத்து கொண்டால் மீண்டும் அந்த தவறு நேராதபடி உன் வாழ்நாள் முழுக்கவும் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஒரு இடத்தில் ஒரு அவமானத்தை நீ சந்தித்திருந்தாய் என்றால் அப்பொழுது உனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவங்களை காலம் முழுக்க நீ சரியாக பயன்படுத்தி மீண்டும் அந்த மாதிரி அவமானங்களை சந்திக்காதவாறு உன்னை நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும். கிடைக்கக்கூடிய அனுபவங்களை மறப்பதால் மீண்டும் அதே அவமானங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருப்பதாலும் மன்னிக்க வேண்டிய சில விஷயங்களை மன்னிக்காமல் இருப்பதாலும் நிம்மதி இல்லாத நிலையில் இருக்கின்றாய். உன் மனதிற்குள் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். முருகனுடைய முன்னால் நீ வந்து நிற்கும் பொழுது உன் மனம் தானாக நல்ல மனமாக மாறிவிடும்.
எந்தெந்த விஷயங்கள் நடந்தால் உன் வாழ்க்கைக்கு சரியாக இருக்குமோ அந்த விஷயங்களை எல்லாம் நான் உன்னுள்ளிருந்து தூண்டுவேன். உன்னை செயல்பட நானே உனக்கு உதவியாக இருப்பேன். உன்னுள் நுழைந்து உனக்குள் மாற்றங்களை கொடுத்து உன் வாழ்க்கையை மேம்படுத்துவேன். உன்னை நான் உயர்த்துவேன். கிடைக்காத நன்மைகளும் கிடைக்காத பரிசுகளும் கிடைக்காத வெற்றியும் இப்பொழுது உன்னை வந்து சேரும். முருகா, உன்னால் செய்ய முடிந்தது சாத்தியம் இல்லாதவற்றையும் சாத்தியமாக்கி விட்டாய். சத்தியமாக சொல்கின்றேன், நீ இருக்கின்ற இந்த கலியுகத்தில் பக்தர்களை காப்பதற்காக என்று நீ என் முன் வந்து நிற்பாய். உன் அன்பு கரங்களால் எனக்கு மலர் சூடுவாய். உன்னுடைய கண்ணின் பார்வையால் எனக்கு பக்தனாக நீ ஒளியை தருவாய். ஒவ்வொரு பக்தர்களுக்கும் என் கண்ணின் ஒளியை கொடுத்து பிரகாசத்தை வாழ்க்கையில் நான் நிரம்பச் செய்வேன். எல்லா நாட்களும் உனக்கு இனிமையான நாட்களாக இருக்கும்படியும் மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களாக இருக்கும்படியும் ஒவ்வொரு நாளையும் புதுமையாக நான் உருவாக்கி காண்பிப்பேன். உனக்கு இன்பங்களை மட்டுமே இனி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்த நான் பல மணி நேரமாக உனக்காக கால் வலிக்க காத்திருந்தேன். என்னுடைய அருள் உன் மீது பொழிந்து அதற்கு அடையாளமாக இப்பொழுது என் வாக்கை நீ கேட்டு அதற்கு அறிகுறியாக என்னுடைய வாக்கை முழுவதுமாக கேட்டிருக்கின்றாய். ஏராளமான நன்மைகள் இனிமேல் உன்னை தேடி வரப்போகின்றது. சத்திய வாக்கு இது. கந்தனை நம்பிய யாரும் வெறுமையாக சென்றது இல்லை. என்னை நம்பிய உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாகும், செம்மையாகும், வளத்தை பெறும், நலனை பெறும். இது சத்திய வாக்கு. நிச்சயம் உன் வாழ்வில் பலிக்கும், நல்லது நடக்கும்.